ஒரு டிராவலிங் பண்றீங்கன்னா என்ன பண்ணுவோம்? இந்த 3 தானே தெரியணும்.
ஆமா சார்.
ஃபர்ஸ்ட்டு நம்மளோட டெஸ்டினேஷன் தெரியணும். செகண்டு எந்த ரூட்ல போனா எவ்வளோ நேரத்துல போகுன்றது தெரியும்.
எவ்வளோ நேரம்?
இந்த 3த்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, you will reach your destination in the right time. இந்த ரைட் டைம்ல போகும்போது நடுவுல எங்கேயாவது டைவர்ஷன் ஆகலாம். ஒரு ரோடு சரியில்லாம போகலாம். இதெல்லாமே நடக்குது இல்ல. அதே மாதிரி தான் ட்ரேடிங்லும் நீங்க என்னதான் டைமை ப்ரிடிக்ட் பண்ணாலும் ஒரு முன்ன பின்ன கால்குலேஷன். அதுக்கு தான் பஃபர் டைம் வச்சுக்கணும். நீங்க என்னதான் மல்டி டைம் ஃப்ரேம் வச்சு அனலைஸ் பண்ணி, இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதுல வந்து ரூல்ஸ் கொடுத்துருக்கோம். மல்டி டைம் ஃப்ரேமுக்கான ரூல். அந்த ரூலுக்கு பஃபர் டைம் வச்சுக்கணும். இப்போ எப்படி ஒரு டிராவலிங்ல வந்து நமக்கு ஒரு பஃபர் இருக்கணும். இப்போ நம்ம கரெக்டாக எக்ஸாம்பிள் இப்போ என்ன பண்ணுவோம், கூகுள் மேப்ல போடுவோம். 7 ஹவர்ஸ் போய் ரீச் ஆகும்னு காட்டும். ஆனால் 7 மணி நேரத்தில் கரெக்டாக போவோம்னா கிடையாது.
கிடையாது.
ஏதோ ஒரு டிஃபரன்ஸ் வரும், ஒரு ரோட் க்ளோஷர் இருக்கலாம். இது மாதிரி. ஸோ இந்த பஃபர் டைம்ன்றது எப்பவுமே நம்ம வச்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணோம்னா it will be better. So இந்த 3 விஷயம் தான்: trend, multi time frame, third one is fixing the target with different tools, Fibonacci இந்த மாதிரி. ஸோ இதை பண்ணும்போது நம்ம ட்ரேடர் வந்து இதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிட்டு then we can go for trading. அப்போ ஒரு ரீட்டைல் ட்ரேடர் அவங்க ட்ரேட் எடுக்கும்போது ஓகே இதெல்லாம் தெரிஞ்சுட்டு பண்ணும்போது அவங்களுக்கு எந்த அவங்களோட இலக்குன்னு தெரிஞ்சு ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்ணும்போது it will be better option.
Okay. அப்போ இப்படி சம்மரைஸ் பண்ணலாமா சார்? ஒரு 3 Ds தெரிஞ்சா ரீட்டைல் ட்ரேடர்ஸ் ப்ராஃபிட்டபிளா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லலாமா சார்? டைரக்ஷன் என்னன்னு தெரியணும், டிஸ்டன்ஸ் என்னன்னு தெரியணும், அண்ட் டியூரேஷன் எவ்வளோ அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த 3 Ds இருந்தாலே ஒரு ரீட்டைல் ட்ரேடர் ஆப்ஷன் பையிங்ல ப்ராஃபிட் பண்ணலாம்.
கரெக்ட்.